Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது விப்ரோ. வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டை மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 269ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 309ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான 25 கடந்து போயிருக்கிறாங்க. பிபி வந்து 5 நெருக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட் இன்னும் வந்து க்ரோத் ட்ரெண்ட் பாசிட்டிவ் க்ரோத்லேயே இருக்கு. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவ் க்ரோத்தில் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க அடுத்த கட்டத்துக்கு மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இடத்துல ஏதாவது சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா கீழே கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். புக் வேல்யூ தியரி பிரகாரம் என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குனாக்க, இங்க இருக்கக்கூடிய புக் வேல்யூங்கிறது 142, போனஸ் ஷேர் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த புக் வேல்யூ. போனஸ் ஷேர் கொடுத்ததுக்கு பிறகு இதோடைய புக் வேல்யூங்கிறது 77.8ன்னு இருக்கு. ஸோ இப்போ இதை 78ன்னு வச்சா கூட இந்த சைடு நமக்கு வந்து ஒரு 350, அஞ்சால மல்டிபிள் பண்ணோம்னா 350, அந்த சைடு ஒரு 40, 390க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இந்த சூழலில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 41 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 9 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 23 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து லாஸ்ட் 2024 மார்ச்சோட ரிப்போர்ட் பிரகாரம், ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் இவங்களுடைய cash flow, net cash flow வந்து பாசிட்டிவாக இருக்குது. 137% இன்க்ரீஸ் பாசிட்டிவாக இருக்குது. அதே சமயத்தில் ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் 34% இன்க்ரீஸ் ஆகிருக்கு பாசிட்டிவாக. இப்போ ஆனுவல் ரிசல்ட்டில் கீயாக நம்ம பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து 2.7% லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த 2024 மார்ச்சில் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 0.4% குறைஞ்சிருக்கு. இப்போ இவனுடைய மார்ச் 2024 ரிப்போர்ட் பிரகாரம் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் 18.6 இருக்கு, எபிட் மார்ஜின் 21 இருக்கு, நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் 12.4 இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாமே பாசிட்டிவாக இருக்கு, ஹையாகவே தான் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இந்த சைடு ஆனுவலைஸ்டு இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது 2 வருஷமா ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறான். இப்போ இதை உடச்சு மேலே போக போறானா அப்படிங்கிற ட்ரெண்டு நம்ம பார்க்கணும். அதை நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டில் பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டில் நேராக நம்ம இபிஎஸ் உடைய செக்ஷனுக்குள்ளேயே வந்துருவோம். இபிஎஸ் உடைய ட்ரெண்டு வந்து பார்த்தோம்னா அந்த அந்த பாயிண்ட்டை உடச்சு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. அப்போ இன்னும் புல் ரன் கண்டினியூ பண்ணுறதுக்கு இபிஎஸ் உடைய ட்ரெண்டு பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்டு பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரிதலுக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் கேஷ் ஃப்ளோவையும் சேர்த்து நம்ம ரெஃபர் பண்ணிடுவோம். கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கும்போது ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து இன்னும் இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதுலேயும் நம்ம வந்து மூணு எல்லா சிஜிஆர்லையும் நம்ம எல்லா குமுலேட்டிவ்லையும் பார்த்தோம்னா க்ரீன் கலரில் தான் இருக்குது. 10 இயர்ஸுக்கு 10%, 7 இயர்ஸுக்கு 15%, 5 இயர்ஸுக்கு 17% இதுவே இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டில் தான் போயிட்டு இருக்கு ஆவரேஜே. அதே மாதிரி 3 இயர்ஸுக்கு 23%ன்னு இதுவே ஆவரேஜே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. அப்போ இது மேலே ஏற்றுறதுக்கான ஒரு முகாந்திரம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் டெக்னிக்கலாக நம்ம வந்து அனாலிசிஸை தனியாக நம்ம பண்ணிக்குவோம். இப்போ இந்த சூழலில் இந்த இபிஎஸ் இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.65% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த குவார்ட்டருக்கு. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.15% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த செப்டம்பர் எண்டு குவார்ட்டருக்கு. ஸோ இப்போ ரெண்டு பயலுகளுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸ் அப்படிங்கிறது 140ன்னு வருது. இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம்ல நமக்கு ஆவரேஜ் ப்ரைஸ் நமக்கு கிடைக்கிறது 11ன்னு கிடைக்குது. இப்போ இந்த சைட்டில் வந்து இவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னாக்க இவன் 12.4% லாஸ்ட் இயரை காட்டிலும் க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு வந்து 10 அப்படின்னு வைக்கும்போது 1.2ன்னு வச்சோம்னா 11.2. இவனே இங்கே கால்குலேஷன் போட்டிருக்கிறான். ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 11.7ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 12.3ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ இந்த ஹை எஸ்டிமேஷன் வந்தாலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்தாலும் சரி, ஹை எஸ்டிமேஷன் வந்தாலும் சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஸ்டாக்னேஷனை பிரேக் பண்ணி மேலே போகிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அப்போ இது சப்சிக்வெண்ட்டாக புல் ரன்னை கண்டினியூ பண்ணுறதுக்கு, புல்லிஷ் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் டெக்னிக்கலாக நம்ம பார்க்கும்போது என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்குவோம். அந்த இடத்துலையும் நம்ம வந்து அலாம் எடுத்துக்குவோம். சரி, இப்போ இவனுடைய இப்படி இருக்கக்கூடிய இந்த எஸ்டிமேட்டட் இபிஎஸோட டிடிஎம் பேஸ் பண்ணி இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். லோங்கிறது 220ஆகவும் ஹை அப்படிங்கிறது இந்த சைக்கிள் வந்து க்ரோத்தோட இந்த சைக்கிளோட டெர்மினல் ப்ரைஸுங்கிறது 1534ஆகவும் இருக்கு. இந்த 1534ங்கிறது ஒரே வருஷத்துல வரக்கூடியது இல்லை, ஒரு டியூ கோர்சஸ்ல ஒவ்வொரு வருஷமும் ஸ்டெப் அப் பண்ணி ஸ்டெப் அப் பண்ணி வரக்கூடியது தான். அந்த வகையில் பார்த்தோம்னா இது ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸான 279லேருந்து 348ங்கிற ரேஞ்சை இந்த 2023ல அடைஞ்சிருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இது வந்து அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுதுன்னா அடுத்த லெவலான ரெசிஸ்டன்ஸான 427லேருந்து 518க்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு ரெசிஸ்டன்சஸ்க்கு இது வந்து ஸ்டெப் அப் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க மூணாவது ரெசிஸ்டன்ஸாக 621லேருந்து 737க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ பிளாஸ்ட் தியரியில் என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா 122 லோவாகவும் மேக்சிமம் 726ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ இது வரைக்குமான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறது இது காட்டுது. ஆனால் இவன் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறான், 311 அப்படிங்கிற இந்த ரேஞ்சில் தான் இப்போவே எடுத்துட்டு இருக்கிறான். இந்த ரேஞ்சை இவன் உடைக்கும் போது அதுக்கு அதில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் வந்து 418ஆகவும் அதுக்கு மேலே போச்சுன்னா 726க்காகவும் இருக்குது. இது வந்து இந்த மாதிரியான மூணு இடத்துல நம்ம வந்து ப்ரைஸை கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். இதில் கிடச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறதுக்கு பிரகாரம் இந்த சைக்கிளோட ஸ்டார்ட் ப்ரைஸ் 220, R1 279லேருந்து 348, R2 427லேருந்து 518, R3 623லேருந்து 739. இப்போ நமக்கு வந்து ஸ்டார்ட் ப்ரைஸுக்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 249. இப்போ இதெல்லாம் உடச்சிட்டான், பட் இதெல்லாம் சப்போர்ட் வந்துச்சுன்னா இதை நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 387, R2க்கும் R3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 570. இந்த மிட் பாயிண்ட்ல நமக்கு வந்து சில பல ஸ்டாக்குக்கு வந்து இந்த மிட் பாயிண்ட்ல கீழே வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். சரி, சப்போஸ் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஜ்லேயே இது பிரேக் அவுட் கொடுக்காம கீழே இறங்கினாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம என்னென்னலாம் சப்போர்ட் பாயிண்டாக எடுக்கலாம்னாக்க இந்த மிட் பாயிண்டான 249, ஸ்டார்ட் ப்ரைஸான 220, அதுக்கும் கீழே வந்தான்னாக்க S1 ஆன 170லேருந்து 128க்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஸ்டார்ட் ப்ரைஸுக்கும் S1க்கும் நடுவில் மிட் பாயிண்ட்டு 195 இருக்குங்கிறதையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். சரி, இப்போ நம்ம வந்து என்னென்ன ரெசிஸ்டன்ஸு என்னென்ன சப்போர்ட்டுங்கிறதுக்கான பார்த்துருக்குறோம். இப்போ இது என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இவன் என்ன பண்ணுறான், இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு இப்படியே க்ரோத் ஆனான்னாக்க இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் வளர்றான்னு வச்சுக்கிட்டோம்னா வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்ததுன்னா 387. இப்போ நம்ம வந்து புக் வேல்யூ தியரியை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 77.8ன்னு இருந்தது, 78ன்னு வச்சுக்குவோம். அப்போ 70க்கு 5ஆல் மல்டிபிள் பண்ணோம்னா 350, 8க்கு 40ன்னு வரும். ஸோ அப்போ 390ன்னு வருது. நமக்கு இங்கே மிட் பாயிண்ட்டு 387ன்னு இருக்குது. அப்போ இந்த இடம் வரைக்கும் போகிறானா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இப்போ வளர்ந்தான்னா இப்படி வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மிட் பாயிண்டோட ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க R1 ரீசன்லேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த வருஷத்துக்கு பிறகு நான் மேலே ஏத்துறேன்னு சொல்லியும் ஏற்றலாம். இது ஒரு பாசிபிலிட்டி. இப்போ இந்த இதுக்கு பேத் போட்டுருவோம். ஒரு ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி இவன் mid point to mid point ஏறுறான்னா இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு இந்த இடத்துக்குள்ளேயே இவன் வந்து சப்போர்ட் எடுத்து இந்த ரீஜனுக்குள்ளேயே கொஞ்சமாக இப்படி சைடு வேஸில் போயிட்டு அடுத்த இதுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு அடுத்த R2 பாயிண்ட்டுக்கான இது வரலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் வருது அப்படின்னு சொன்னால் இந்த ஜனவரி பிப்ரவரியில் மிட் பாயிண்ட் எடுத்துட்டு மார்ச் ஏப்ரலில் இந்த சைடு வேஸ் போயிட்டு ஜூன் மாதத்துக்கே R2க்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. இல்லாட்டி இந்த வருஷம் பூரா இந்த சைடு சுற்றிட்டு 2026க்கு நான் மேலே ஏற்றிக்கிறேன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ஒரு பாசிபிலிட்டி. அடுத்த பாசிபிலிட்டி அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ நம்ம இங்கே வந்து ஃபிபினாசி போடுவோம். இது வந்து ஹைட்டு 2022 வச்ச ஹைட்டு, அதான் மேக்சிமமாக இருக்குது. இப்போ இந்த இடத்துலேருந்து ஃபிபினாசி நம்ம போடும்போது இப்போ இருக்கக்கூடிய வேல்யூங்கிறது 0.618ம் 0.78ம் இருக்குது. இதை உடைக்கலை அப்படின்னு சொன்னால் டவுன் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ இனிஷியேட் ஆகலாம். ஓவராலாக பார்க்கும்போது டவுன் ட்ரெண்டு அதோட கரெக்டிவ் ட்ரெண்ட் ஆகும். இது வந்து திருப்பி டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க 220 கீழே உடைக்கும் போது 195, 170லேருந்து 128 அப்படிங்கிற சப்போர்ட் லைன் நமக்கு கிடைக்குது. இந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஏற்றுற மாதிரி ஏற்றி நம்மளை எல்லாத்தையும் வாங்க வச்சுட்டு பொசுக்குன்னு இறக்கிட்டு இருப்பாங்க. இது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால நம்ம ரிஸ்க் எடுக்கிறத எந்த அளவுக்கு நம்மளுக்கு பேரபிளோ அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நமக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பார்த்துருக்குறோம். Mid point to mid point growth ஆகுது அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்டோட ரிவர்ஸ் எடுத்துட்டு அப்படியே சைடு வேஸ் போயிட்டு அடுத்த ஸ்டெப் அப்புக்கு R2க்கு மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம ஓவராலாக இந்த சைடு வந்து இது வந்து டவுன் ட்ரெண்டு தான். ஆனால் டவுன் ட்ரெண்டில் இது ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவன் கரெக்டாக 0.618 உடச்சி 0.78க்குள்ளே போய்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் ஃபிபினாசி போட்டோம்னா 0.618லேருந்து 0.71786 நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இந்த இடம் ஏரியாக்குள்ளே உடைக்காம டவுன் ட்ரெண்டு கீழே இறங்க ஆரம்பிச்சான்னா ஃபால் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டாவது பாசிபிலிட்டி. மூணாவது பாசிபிலிட்டி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க கப்பன் சாசர் ஃபார்ம் ஆகலை. ஏன்னா இது அப்படியே புல் ரன் கண்டினியூ ஆக போறான்னா கரெக்டாக you form ஆகுது. கப்பன் சாசர் வந்து கரெக்டாக இங்கே ஃபார்ம் ஆகுது. இந்த இடத்துல கப்பன் சாசர் ஃபார்ம் ஆயிருக்குன்னா இந்த ரேஞ்சுக்கு தான் நமக்கு வந்து சொல்ல முடியும். இந்த ரேஞ்ச் அப்படின்னு சொன்னாக்கா ஆல்மோஸ்ட் இவன் வந்து என்ன ப்ரைஸில் இருக்கிறான், 270லேருந்து இந்த சைடு வந்து 176, 100 ரூபா. அப்போ 370க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுதான் நமக்கு மிட் பாயிண்டாகவே அமையுது. சப்போஸ் இந்த இடத்துல கப்பன் சாசர் ஃபார்ம் பண்ணுறான்னு வச்சுக்கோ, இந்த 360 370ங்கிற ரேஞ்சில் வந்து கப்பன் சாசர் ஃபார்ம் பண்ணுறான்னாக்க இவன் இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இப்படியே இந்த இடத்துல ஒரு you tone you இப்படி ஃபார்ம் பண்ணி இப்படி போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கிட்டத்தட்ட இது வந்து மிட் பாயிண்ட் இந்த 570ஐயோ இல்லாட்டி R3 ரேஞ்சுக்கோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். என்ன காரணம்னாக்க 370 இந்த சைடு 170 200னாக்க 570ங்கிற இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மூணு ரீசன் பார்த்துருக்குறோம். ஒன்று, இந்த மிட் பாயிண்டோடையே அவன் வந்து டச் பண்ணிட்டு கீழே இறங்கலாம். இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட்ல கப்பன் சாசருக்கு உண்டான காதை வச்சுட்டு 570 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி இல்லை, இது டவுன் ட்ரெண்டில் தான் வரக்கூடிய கரெக்ஷன் அப்படின்னு சொன்னாக்க இந்த ரீஜனோட அவன் கீழே இறங்கினாலும் நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இதில் எப்படி நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் ஃபண்டமெண்டலாக நம்ம பார்த்தோம்னா இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நமக்கு படுது. மார்க்கெட்டோடைய சென்டிமெண்ட்டு, மூடு, இவனை கீழே இறக்கணும்னு நினச்சா கீழே இறக்கி விட்டுருவாங்க. இல்லை தான் பாசிட்டிவாக இருக்குது மேலே ஏற்றுவோம்னாக்க மேலே ஏற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வந்ததுன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய பாயிண்ட்டை நம்ம மனசில் வச்சுக்குவோம். ப்ராக்டிக்கலாக ரியாலிட்டியில் எந்த இடத்துல நமக்கு அட்வான்டேஜ் கிடைக்குதோ அந்த இடத்துல தகுந்த முடிவை எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.